பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து டிவோர்ஸ் அப்படின்னா ஓ my God அப்படின்னாங்க. இப்போ அது வந்து சர்வசாதாரணமாக ஒரு நியூஸ் டாபிக் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் vidaamuyarchi உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Food sponsored by Thavasukutti Biryani, our branches at Anna Nagar, Arumbakkam, Avadi, Maduravoyal, Pallavaram, Pallikaranai, Ramapuram, Tambaram.
Being an ஆண்டர்ப்ரனரோ இருக்கிறது இல்லை ஒரு பீயிங் சிங்கிளாக இருக்கிறது எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். ஆனால் these questions just pop up and just ruin our mind.
I I have reached an age where I don't have to do this. என்னன்னா between eighteen to twenty five எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக ஒரு உமன் இருந்தாலும், இண்டிபெண்ட்டாக அவங்க இருந்தாலுமே, சொசைட்டி வந்து இது உங்களோட பயாலாஜிக்கல் ஏஜ், இந்த ஏஜ் கூட பண்ணலன்னா இப்படி ஆயிடும். We know that இதெல்லாம் சொசைட்டலோட ஒரு ப்ரெஷர் மட்டும்தான். நான் அனுபவிக்கிறதை இவங்க அனுபவிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்றது அவங்களுக்கு எப்பவுமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். எனக்கு என்ன சர்ப்ரைஸ்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த மாதிரி ஒரு படம் வர லெவலுக்கு நம்ம டெவலப் ஆயிருக்கோமே, அதுவே பெரிய விஷயமா.
Develop ஆகிட்டோம், exactly.
பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து டிவோர்ஸ் அப்படின்னா ஓ my God அப்படின்னாங்க. இப்போ அது வந்து சர்வசாதாரணமா ஒரு நியூஸ் டாபிக் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம். You want, you get married. If you single also, it's okay. You can marry when you want to. You can have children when you want to. I think we'll get there.
Being an ஆண்டர்ப்ரனரோ இருக்கிறது இல்லை ஒரு பீயிங் சிங்கிளாக இருக்கிறது எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். ஆனால் these questions just pop up and just ruin our mind.
Actually, people have stopped asking, honestly, because I think <laughs> நீங்க சொன்ன மாதிரி I, I have reached an age where I don't have to do this.
<laughs> Good to know, <laughs> good to know.
என்னன்னா I think between eighteen to twenty-five எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக ஒரு உமன் இருந்தாலும், இண்டிபெண்ட்டாக அவங்க இருந்தாலுமே, சொசைட்டி வந்து இது உங்களோட பயாலாஜிக்கல் ஏஜ், இந்த ஏஜ் கூட பண்ணலன்னா இப்படி ஆயிடும் ஆயிடும் ஆயிடும்னு பயமுறுத்துவாங்க. இப்போ அந்த ஏஜ் குரூப்பை நம்ம தாண்டி இந்த சைடு வந்ததுக்கப்புறம் we know that இதெல்லாம் சொசைட்டலோட ஒரு ப்ரெஷர் மட்டும்தான். The basic understanding is this. இப்போ வந்து நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு பேரில் தொண்ணூறு பேர் கல்யாணம் ஆனவங்களா இருப்பாங்க ஒரு பர்டிகுலர் ஏஜ் குரூப்புக்குள்ள. அந்த மீதி பத்து பேர்லேயுமே ஒரு அஞ்சு பேர் ஏற்கனவே கல்யாணமான எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கிறவங்களா இருப்பாங்க. மீதி ஒரு அஞ்சு பேர் மூணு பேர் எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து இருப்பாங்க.
கல்யாணமே வேண்டாம்,
சொசைட்டி இந்த தொண்ணூறு பேரை விட்டுரும். அவங்க ஹாப்பியாக இருக்காங்களா சேடாக இருக்காங்களாங்கிறது அதுக்கு கண்டு கண்டுக்காது.
கணக்கே இல்லை. True true true.
But அந்த பத்து பேரை பொறுத்த வரைக்கும் மாத்திரம் ஏன் சொசைட்டி பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா, நான் அனுபவிக்கிறதை இவங்க அனுபவிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்றது அவங்களுக்கு எப்போவுமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ அந்த பத்து பேரை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. We are rare. So but ரேராக இருக்கிறது is also beautiful. You require guts to be like that, you to live a life like that. இப்போது ஒரு படம் வந்தது இல்லை ரீசெண்டாக, காதலிக்க நேரமில்லை.
About it talks about freezing the eggs and all that. இதெல்லாம் வந்து நம்ம சொசைட்டிக்கு ஒரு பெரிய கல்ச்சர் ஷாக், மிகப்பெரிய ஒரு விஷயம். பட் எனக்கு என்ன சர்ப்ரைஸ்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த மாதிரி ஒரு படம் வர லெவலுக்கு நம்ம டெவலப் ஆயிருக்கோமே, அதுவே பெரிய விஷயமா இருக்கு.
டெவலப் ஆயிட்டோம், எக்ஸாக்ட்லி.
லைக் that I think ஒரு ப- பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து டிவோர்ஸ் அப்படின்னா ஓ my God அப்படின்னாங்க. இப்போ அது வந்து சர்வசாதாரணமா ஒரு நியூஸ் டாபிக் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி at some point of time அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். Everything is okay. If you want, you get married. If you single also, it's okay. You can marry when you want to. You can have children when you want to. I think we'll get there. I think it's just that நமக்கு ரொம்ப டைம் எடுக்குது. I started in Jan. This place opened up on January sixth.
ம் ம்
But இந்த ஜனவரி சிக்ஸ்த் அதை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மூணு மாதம் வந்து I have seen everything. Like, I think this was the most one of the most toughest phases of my life so far, because as a single woman நான் வந்து ஒரு இடத்த ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கும்போது I looked at it in a very, என்ன சொல்றது, அந்த பேர்ட்ஸ் ஐ வியூவில் வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஆண்டர்பனர் அப்படின்னா அவங்க ஒரு பாஸ், அவங்க ஒரு சிஇஓ, அவங்க வந்து உள்ளே போவாங்க, எல்லாருக்கும் ஹலோ சொல்லுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கேபின் இருக்கும், அங்கே உட்காருவாங்க, லேப்டாப்பை தட்டுவாங்க, நாலு இமெயில் பண்ணுவாங்க. அதுதான் வெளியில இருக்கிற விஷயம். பட் உள்ள இறங்கி பண்ணும்பொழுது நமக்குன்னு நிறைய சப்போர்ட் சிஸ்டம் இருந்துச்சுன்னா it's easier. நம்ம வந்து அலோகேட் பண்ணி நீங்க இதை பண்ணுங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் அதை பண்ணலை, நான் வந்து நானே பண்ணிக்கிறேன் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு one year I took time for research. So I know everything. But என்னன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இப்பயும் நான் சொல்கிறேன், I am not looking at this place where நான் வந்து ஒரு பத்து சென்டர் ரெண்டு வருஷத்தில் ஓப்பன் பண்ணிடணும், அதில் நிறையா காசு பார்க்கணும். Of course it's a business, hundred percent I want to make money, otherwise I won't be able to survive. But beyond that இதில் வந்து ஒரு ஒரு டச் ஃப்ரம் மீ இருக்கணும். இங்கே வரவங்க எல்லாரும் ரம்யாக்காக வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நான் கொடுக்கணும், அதுக்கு நான் ப்ரெசென்ட்டாக இருக்கணும். Which means இந்த ஒரு ஆரம்பிச்சதுலேருந்து உள்ள ஒரு முப்பது நாளில் நான் பண்ணாத வேலைகளே இல்லை. நான் வந்து வேலை டிரைவராக இருந்திருக்கேன், நான் வந்து பாத்ரூமை கழுவி விட்டுருக்கேன், நான் வந்து ரிசப்ஷனில் உட்காந்துருக்கேன், நான் வந்து சேல்ஸ் கேர்ளாக இருந்திருக்கேன், நான் சம்டைம்ஸ் ட்ரெயினராக இருப்பேன், எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன். இந்த இடத்த ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கார்பெண்டர், எலக்ட்ரீஷியன் கிட்ட பேசுறது, இந்த எக்யூப்மெண்ட்டை வாங்குறது, அதை நெகோஷியேட் பண்ணுறது, டெலிவரி கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறது, என்னோட கேபெக்ஸில் எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கு, இப்போ ஆப்ரேஷன்ஸில் எவ்வளோ போட்டிருக்கு, இது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுறது, which is all very new. ஏன்னா நான் மீடியா பேக்ரவுண்டில் இருக்கிற பொண்ணு, எனக்கு லேப்டாப்னா என்னன்னு ஸ்பெல்லிங் கூட தெரியாது. இப்போ அப்படியே தூக்கி போட்டு எம்பிஏ படித்த ஒரு பர்சன் மாதிரி இதை உட்காந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதை ஃபுல்லாக தடவி தடவி திடீர்னு டிசைன் பண்ணி ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணுறது, அது இது எல்லாமே நம்ம பண்ணணுங்கும் போது it is very overwhelming. இந்த ப்ராசஸ் ஆஃப் இப்போ ரீசெண்டாக ஒரு ரீல் கூட போட்டிருந்தேன், எல்லாருக்கும் நம்ம வந்து மென்டலாக ஃபிசிக்கலாக வந்து ஃபிட்னஸை ப்ரொவைட் பண்ணணுங்கிற ப்ராசஸில் என்னோட சில மெம்பர்ஸே இன்னைக்கு காலைல கேட்டாங்க, இந்த மாதிரி I was becoming more and more tired and exhausted, என்னோட ஸ்லீப்பை காம்ப்ரமைஸ் பண்ணி, என்னோட ஒர்க் அவுட்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த மாதிரி then
போட்டிருந்தீங்க, like you Lost your own sanity அப்படின்ற மாதிரி.
Exactly, yeah.
ம்.
But then I think slowly I'm finding a grip. ஏன்னா அந்த first one month was just overwhelming for me. இப்போ ஒரு இடத்த ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது we expect ஒரு பத்து பேர் வந்து பார்ப்பாங்க, அவங்க மெதுவாக யோசிச்சு. லைக் I said, என்னோட ப்ளஸ் தான் என்னோட மைனஸும், என்னோட மைனஸ் தான் என்னோட ப்ளஸ்ஸும். என்னோட ப்ளஸ் என்னன்னா, நான் இந்த மாதிரி ஒரு இடம் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு அதிகமான people came and joined and are still doing it, which is a big plus as a business. It's beautiful for me. But அவங்க அத்தனை பேருக்கும் நான் கேட்டர் பண்ணணும், எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இந்த இடத்த பிடிச்சி என்ஜாய் பண்ணணும், அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கணும், அவ- அவங்க ஒவ்வொருத்தரையும் நான் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு நான் போடுற effort as a single person is too much. ஒரு ஹியூமன் பவரை விட தாண்டி ஒன்று பண்ணணும்.
தாண்டி பண்ணிட்டு இருக்கீங்க.
So that is where it became challenging, but slowly I'm finding a grip. அதுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எப் என்னோட லைஃப்லேயே இது இருக்கும். பார்த்தீங்கன்னா தீபிகா, என்னை வந்து தூக்கி கடலுக்குள்ளே போட்டுருவாங்க. அப்போ எனக்கு ஸ்விம்மிங் தெரியாது. அப்புறம் நான் நீந்தி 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 மேலே வருவேன். அதான், that's how it's been for me. இதுவும் அந்த மாதிரி தான். I I fallen into the ocean. I'm slowly learning now to you know float.
Float, yes. Of course, நீங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த் பற்றி பேசும்போது you give you give too much importance to mental health also. Not everybody do that, because mental ஹெல்த்னா என்ன அப்படின்ற அளவுக்கு தான் நிறைய பேர், they don't give as much importance like physical health to mental health. அதுவும் இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அது லைக் ஆஸ் இன் லைக் முன்னெல்லாம் வந்து இந்த டிப்ரெஷன் வேர்ட் அப்படின்ட்டுலாம் வந்து it was like என்ன டிப்ரெஷன், அதெல்லாம் ஒரு டேபு மாதிரி ஆக்கி விட்டாங்க. அது பேசுகிறதே வந்து இல்லை நீயா, it is all in your mind, there were no listeners or nothing as such. Mental illness கண்டிப்பாக அதை பற்றி பேசியே ஆகணும், because of course everybody's got their ups and downs, and நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு நீங்கள் தான் புஷ் பண்ணி போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட லோஸில் how you were pushing yourself?
No, I still feel that first நம்ம ஹாப்பியாக இருந்தால் தான் மற்றவங்கள ஹாப்பியாக வச்சுக்க முடியும். That can be நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு என்ன மாதிரி வெளில இருக்கிற எக்ஸ்டர்னல் பீப்புளை ஹாப்பியாக வச்சுக்கிறத பற்றி மாத்திரம் கூட நான் பேசலை. நம்ம வீட்டில் இருக்கிற இப்போ அம்மா, அப்பா, ஹஸ்பண்ட், ஒய்ஃப், குழந்தைங்க, இப்படி இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ்லேயே it starts with us இல்லை? ஸோ நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த- என்னோட சாலிட்யூட் வந்து ரொம்ப நான் நெகோஷியபிள். அந்த காலையில் ஒரு ஒன் ஹவர் எனக்கு ஒரு சைலன்ஸில் இருக்கணும். அப்போ நான் பண்ணுற என்னோட morning routine, which is about forty five minutes of a good work out, lifting weights, ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன், என்னோட journaling, having a prayer with God, இது வந்து எனக்கு நான் நெகோஷியபிள். அதை வந்து நான் ஒரு பத்து நாள் பண்ணலன்னா நான் பைத்தியம் ஆகிடும் எனக்கு. So this came over time. ஏன்னா it's not that from the beginning எனக்கு இது ஒரு சிஸ்டம் ஆகலை. அதே மாதிரி எனக்கு அந்த eight hours of sleep is non negotiable to the extent where இன்னைக்கு காலைல ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி எத்தனை மணிக்கு நீங்கள் தூங்குவீங்க, நான் உங்களை அஞ்சு மணிக்கு இங்கே பார்க்குறேனே அப்படின்னு. I said nine o'clock நான் தூங்குவேன். That was biggest shock for them. எது, ஒம்பது மணிக்கு தூங்குவீங்களா அப்படின்னு. பட் எனக்கு ஏன் அதை நான் இப்போ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், I've seen the value in that. அந்த ஒம்பது மணிக்கு தூங்கி நாலரை மணிக்கு எழுந்துக்கும் போது When I wake up அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, பாசிட்டிவாக, the way my thoughts are, இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எனர்ஜி எனக்கு கிடைக்குதுல்ல. ப்ளஸ் இந்த ஒர்க் அவுட் நான் சொன்ன விஷயம்லாம் பண்ணதுக்கப்புறம் I feel so good. And அது வந்து is most precious for me, more precious than anything else. ஒரு ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி நான் மிஸ் பண்ணுறேன்னா பரவாயில்ல, ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன்னால அப்போ அட்டன் பண்ண முடியலையா பரவாயில்ல, நான் சொல்லிக்கலாம். ஏன்னா எனக்கு இது வந்து ரொம்ப நான் நெகோஷியபிள். இது வந்து நடக்கலைன்னா அது அந்த entire twenty four hours, forty eight hours, seventy two hours வரைக்கும் என்னை அஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரி நமக்கு என்ன தேவை, நம்ம ஹாப்பினஸ்க்கு என்ன வேணும், ஆஹ் அதே மாதிரி தான் இப்போ மண்டே டு சாட்டர்டே நான் வந்து if I slog so much and tire myself out, அந்த சண்டே அன்னைக்கு ஃபோனை தூக்கி போட்டுட்டு ஒரு you know vegetation மோடில் அப்படியே படுத்துக்கிட்டு, என்னோட நாயோட விளையாடிக்கிட்டு, ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு, நமக்கா பிடிச்ச ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு, ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே வேணும். சோஷியலாக we should be active. நம்ம மாத்திரம் ஒரு நாலு கார்னருக்குள்ள எப்போ பார்த்தாலும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோம். So all of this put together is happiness. அதுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் is important. அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ஃபிட் ஆகும்பொழுது கொடுக்குற ஸ்ட்ரென்த்னால mentally we become fit. Then we slowly start thinking இதுக்கு மேலே நம்ம லைஃப்பில் என்ன பண்ணலாம், என்ன purpose. So psychologically we become fit. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்பொழுது சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஹாப்பியாக இருப்போம். So that will spread into socially being fit. I think all of that is a mix of, அதுதான் அஹ், நான் சொல்கிற holistic approach.
Yeah, okay. And one more thing is that இப்போ நீங்கள் ஸ்பீக்கிங் ஆஃப் ஃபிட்னஸ் அப்படின்னு பேசும்போது யாருமே லைக் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல லைக் ஒரு ரீசன் வச்சு தான் ஃபிட்னா ஃபிட் ஆகணும் அப்படின்ட்டு, ஃபார் இன்ஸ்டன்ஸ் லைக் நீங்கள் சொன்னீங்க டயபெட்டிஸோ இல்லை ஒரு ஈவெண்ட்டோ அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறமா ஃபிட்னஸ் வந்து வெரி இம்பார்ட்டண்ட் அப்படின்ட்டு இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ரீல் ஷேர் பண்ணியிருந்தீங்க, as like post thirty every women, especially விமென்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
Correct Correct. Correct.
ஸோ அதுக்கு எதான சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் நான் அந்த போஸ்ட் எடுத்து போட்டேன்னாலே because lot of people feel like வந்து ஃபிட்னஸ் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக, அதுக்காக நம்ம நம்மளை மெயின்டைன் பண்ணிக்கணும். ஆம், ஒரு ஒரு ஆணுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அட்ராக்டிவாக இருக்கணும். அதே மாதிரி பொண்ணுங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு மேல் அட்ராக்டிவாக இருக்கணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே எதுக்கு அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்கிறத நான் பார்க்குறேன். But I feel like and especially அந்த தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் சும்மா வந்து ஆன்டி ஷேம்னு பண்ணுறது, இந்த மாதிரி டெரகேட்ரி டேர்ம்ஸை யூஸ் பண்ணுறது, ஒருத்தங்களோட you know inferiority காம்ப்ளெக்ஸை இன்னுமே புல் டவுன் பண்ணுறது, இது ஒரு நேச்சர் ஆயிடுச்சு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பண்ணிக்கிறாங்க. It's not about external person doing it. உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா அப்போ நீங்கள் இந்த மாதிரி அப்படிலாம் சொல்லி அவங்கள டேக் பண்ணுறது. I wanted to do just a wake up call that thirty to forty five தான் is going to define your life. Thirty to forty ஃபைவ்ல நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்க, வெயிட்ஸ் லிஃப்ட் பண்ணுறீங்களா? ப்ரோட்டீன் டெய்லி சாப்பிட்றீங்களா? தண்ணி குடிக்கிறீங்களா? நடக்கிறீங்களா? எட்டு மணி நேரம் தூங்குறீங்களா? இது வந்து is also a time when you're professionally going to be very high, இல்லையா? உங்களோட ஜாப்ல நீங்கள் பீக் ஆஃப் சக்ஸஸை பார்க்குற ஏஜ் குரூப்பும் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் தான். But at the cost of what? உங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், உங்களோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ், இதை நீங்கள் கரெக்டாக ஃப்ரேம் பண்ணி அதை பண்ணும்பொழுது I feel that அந்த ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும், தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் ஒருத்தங்களை கரெக்டாக ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, then it is a cake walk for them. அவங்களோட ஹார்மோன்ஸ் பீக் ஆகிற சமயத்தில் இதை அவங்க பண்ணும்பொழுது அவங்க பாடியும் அவங்க அனாட்டமியும் மாறும், அவங்க ஜாயிண்ட் ஹெல்த் எல்லாமே சேஞ்ச் ஆகும். அதை அவங்க கன்சிஸ்டண்ட்டாக ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் பண்ணுவாங்கங்கிறதுல சந்தேகமே இல்லை. நம்மலாம் இப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் யாராவது எண்பது வயசுல ஏதோ ஒரு வெளிநாட்டில் ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டியோ வந்து டெட் லிஃப்ட் பண்ணுறாங்கன்னா அதை வாவ்னு சொல்லி பார்க்குறோம்ல.
வெயிட் லிஃப்ட் பண்ணுறாங்க.
நம்ம ஏன் அந்த பர்சனாக இருக்க முடியாது? And it starts at that time. The earlier you start, it is better. In fact இங்கே வந்து இந்த இடத்துல ஆஹ், சில அம்மா அப்பா அவங்களோட குழந்தைங்களோட வருவாங்க. ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை. அந்த குழந்தைக்கு நீ வெளில போய் விளையாடு, உனக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும், நீ வெயிட் போடுற அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. Because அது சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா அப்பாவை டெய்லி ஒர்க் அவுட் பண்றதை பார்க்குது. அவங்க கூட சேர்ந்து அதுவும் ஒர்க் அவுட் பண்ணுது. It's also a time and they bond with each other. அவங்களோட one of my client was saying, நான் வந்து ஒரு ஹை ப்ரெஷர் ஆர்கிடெக்ட் ஜாப்ல இருக்கேன், பட் எனக்கு வந்து இ- இங்க ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாசமா கோவமே வரல அப்படின்னாரு. Because he said, காலைல வந்து இங்க when I just all my toxins are released, நான் அந்த ஸ்வெட் பண்ணி அப்படி வெளில அப்படியே ஹாப்பியாக போகும்போது எனக்கு என்ன ப்ரெஷர், எவ்வளோ பெரிய ஒரு லாஸ், என் முன்னாடி ஒருத்தன் வந்து நான் இன்னைக்கு வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொன்னா கூட, சரி போப்பா நான் பார்த்துக்கலாம், இதுக்கு எதுக்கு என்னோட இன்னர் ஹெல்த்தை நான் வந்து ஸ்பாயில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் வந்துருதுங்கிறாங்க. So I feel that thirty to forty five a lot of magic can happen with good lifestyle.
இப்போது நீங்கள் சொன்னீங்களே அந்த டாக்ஸின்ஸ் ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு, as in like the it is also kind of என்னன்னு சொல்லுவாங்க, நெகட்டிவிட்டியும் அப்படி let let it out அப்படி.
பேசிக்கலி நம்ம என்டார்ஃபின் ரிலீஸ்னு சொல்லுவோம். சில பேருக்கு வந்து இந்த கேக்கு சாப்பிட்டா ஹாப்பி ஆயிடுவோம். அதுல இருக்கிற சுகர்னால, அதுல ஒரு இன்க்ரெடியன்ட் இருக்கு which activates a certain hormone. அந்த சுகர் டிப் கம்மியானதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கேக் சாப்பிடணும் போல தோணும். திருப்பி அது ஹாப்பியாகும், திருப்பி கம்மியாகும். It's a cycle. இதை தான் எமோஷனல் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. பட் அதை அந்த அப்ரோச்சில் பண்ணுறதுக்கு பதிலாக, which is unhealthy, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களோட என்டார்ஃபின்ஸ் ரிலீஸ் ஆகும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேஸே வந்து ஒரு மாதிரி ஃப்ளஷ்ட் அவுட் ஆகிடும். ஒரு ஃபேஷியல் பண்ணால் இருக்கிற மாதிரி க்ளோ வரும். So you release basically all the sweat and the bad stuff in your body through sweat. Work out பண்ணுறீங்கன்னதுக்கப்புறம் immediately it lifts you up. உங்கள் எனர்ஜி பெட்டராக இருக்கும், you'll feel happier. And அந்த அந்த விஷயம் தான் எனக்கு அடிக்ஷன். அதனால தான் இன்னைக்கு நான் இந்த ரம்யாவாக இருக்கேன். அதை பண்ண ஆரம்பிச்சு பண்ண ஆரம்பிச்சு பண்ண ஆரம்பிச்சு I couldn't be without it. It's a good addiction.
Okay, இப்போ actually you started doing this fitness thing because you went through something or or gen
Yeah, as there were two things about it. ஒன்று வந்து yoga, Zumba, aerobics, you name it, எல்லா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணி my body was not in shape.
ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுவேன் and then I used to just do some random diet. Weight பயங்கரமாக ட்ராப் ஆகும். திருப்பி ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஐ கெயின் பேக். இப்படி ஒரு யோயோ சைக்கிளிங்லேயே இருந்தது. That was one part of it. The second part of it was, yeah, there was something, an empty feeling inside me. அது I couldn't describe it. I don't know why it won't go away. But அந்த ஒன் ஹவர் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது, ஆரம்பத்தில் சொல்கிறேன், when I used to do functional training, ஒரு ஓப்பன் கிரவுண்டில் காலைல ஆறு மணிக்கு, அப்போ தான் வந்து ஃபங்க்ஷனல் ட்ரைனிங்ன்ற ஒரு விஷயமே, ஒரு கான்செப்டே சென்னைக்கு வந்துச்சு. ஒரு நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷம் முன்னாடி. ஸோ ஒரு ஓப்பன் கிரவுண்டில் காலங்காத்தால அந்த சன்லைட்டு, ஏர், அது கூட வந்து சும்மா டம்பிள்ஸ், கெட்டில் பெல்ஸ், பார்பல்ஸ், இந்த மிஷின்ஸை வச்சு ஒரு பதினஞ்சு பேரோட ஒர்க் அவுட் பண்ணும்போது it made me so happy. Like அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. They didn't judge me, but they'll push me. நீங்கள் வந்து இன்னைக்கு அஞ்சு கேஜி எடுத்துட்டீங்க, நாளைக்கு ஏழு செவன் கேஜிஸ் லிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க புஷ் பண்ணுவாங்க. We became friends, we became a community. அதை தான் நான் இங்கேயும் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி mentally it made me very strong, because நம்ம பார்க்குறோம்ல, கிராஜுவலாக ஒரு ரெண்டு கேஜியில் பைசப் கேர்ள் பண்ணுறவங்க ஒரு மூணு வாரம் கழிச்சு நம்ம மூணு கேஜி, நாலு கேஜி, அஞ்சு கேஜின்னு ப்ரொக்ரஸ் பண்ணும்போது நம்ம உடம்போட ஷேப்பே மாறுது. That gives you a confidence. Posture மாறுது. ஸோ நம்ம திங்கிங் மாறுது. நம்ம ஒரு ஸ்ட்ராங் பர்சன், லைஃப்பில் என்ன ஹேண்ட் ஹேர்டில் வந்தாலும் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு அது சொல்லுது. அதை நம்ம அதுக்கப்புறம் மற்றவங்க சொல்லி அட்வைஸ் பண்ணி கேட்கறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நம்மளா ஒன்று பண்ணதான் உண்டு.
நம்மளா இறங்கணும். Correct.
Then you start doing everything right. Like வந்து ஓகே, இப்போ இதெல்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அடுத்து என்ன? அப்போ கரெக்டாக சாப்பிட்டோம்னா இன்னுமே நமக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இன்னும் லிஃப்ட் பண்ணலாம். அப்போ கரெக்டாக ப்ரோட்டீன் சாப்பிட்லாம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்றலாம், தண்ணி குடிக்கலாம். அப்புறம் தூங்குறோம். தூங்கி முடிச்சு எட்டு மணி நேரம் கழிச்சு தூங்கும்போது இருக்கிற முகமும் அந்த அஞ்சரை மணி நேரம் தூக்கத்தில் வாழ்கிற முகமும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. And how we talk to other people changes. When you are happy, ஒருத்தவங்க திட்டினா கூட சரிப்பா, திட்டுப்பா, பரவாயில்லப்பா அப்படிம்போம். இல்லை நம்ம ஹாப்பியாக இல்லைங்கும் போது யாராவது ஒருத்தவங்க சொன்னால் உடனே ரிட்டாலியேட் பண்ணுவோம்ல. So when you see so much value with just a basic few things done right, why not do it?
Thank you, thank you so much.
Thank you, and thank you for the time. And again, I'm saying thank you for being so patient with me.
<laughs> Thank you, thank you so much.
Thank you.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் vidaamuyarchi உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Food sponsored by Thavasukutti Biryani, a branches at Anna Nagar, Arumbakkam, Avadi, Maduravoyal, Pallavaram, Pallikaranai, Ramapuram, Tambaram.